இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நன்மையின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு குழுவினர் உங்களிடையே கண்டிப்பாக இருந்திட வேண்டும். அவர்களோ நல்லவை புரியும்படி ஏவ வேண்டும், தீயவற்றிலிருந்து தடுத்த வண்ணம் இருக்க வேண்டும். எவர்கள் இப்பணியை புரிகின்றார்களோ அவர் உண்மையில் அவர்களே வெற்றியாளர் ஆவர். இப்போ இது ஒரு அடுத்த ஒரு முக்கியமான ஒரு உபதேசம் அல்லாஹ் யாருக்கு சொல்கிறான்? மூமின்களுக்கு, அதாவது உம்மத்துக்கு அல்லாஹ் சொல்கிறான். அந்த மூணு வசனம், இதோட அந்த வசனம் மூமின்களுடைய இந்த மெயின் உம்மத்துனா எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த கைடன்ஸ் வந்து இங்கே இதோட இந்த வசனத்தோட கம்ப்ளீட் ஆகுது. இப்போ அல்லாஹ் இங்கே என்ன சொல்கிறான்? நன்மையின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு குழுவினர் உங்களிடையே கண்டிப்பாக இருக்க வேண்டும். இது ஆர்டரை சொல்கிறான். அப்போ நன்மையின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு குழுவினர், அந்த அவங்க என்ன பண்ணுவோம்? அவர்களோ நல்லவை புரியும்படி ஏவ வேண்டும். இப்போ ரெண்டாவது தடவை மறுபடியும் நல்ல ம நல்லதை பற்றி ரிப்பீட் பண்ணுறான்ல. அடுத்ததெல்லாம் சொல்கிறான், தீயவற்றிலிருந்து தடுத்த வண்ணம் இருக்க வேண்டும். இப்போ இது என்ன அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னா, நன்மையின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு குழுவினர் அப்படிங்கிறது உம்மத்துங்கிறது ஒரு லார்ஜ் வால்யூமில் இருக்கு, புரியுதா? உள்ள உம்மத்துங்கிறது கோடி கணக்கில் இருக்கு. இப்போ இன்றைய நவீன காலத்துக்கு ஒரு விளக்கம் பேசுவோம், அந்த விளக்கத்தை விட்டுரு, பழைய விளக்கம் விட்டுரு, இப்போ லேட்டஸ்ட் விளக்கம் பேசுவோம். என்னன்னா, இரநூறு கோடி பேர் இவ்வளோ பெரிய வால்யூமில் இருக்கிறாங்க. இதில் ஒரு குழு எப்படி இருக்கணும் அப்படின்னா, அது வந்து அல்லாஹ் உணர்த்திய அந்த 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 சுமத்திய கடமைகள் இருக்குல்ல, அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க செய்யக்கூடிய அந்த பணி இருக்குல்ல, அந்த பணியுடைய சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்ட ஒரு கூட்டம் முதல்ல ஆக்டிவேட் ஆகணும். அப்போ அந்த ஆக்டிவேட் ஆகிற ஒரு கூட்டம் மீதி இருக்கிற உம்மத்தை எழுப்பணும், புரியுதா? எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ரசூல்லா நபி வந்தார், முதல்ல ரசூல்லா தாவா செஞ்சாங்க. ரசூல்லா தாவா செய்யும் போது ரசூல்லா தான் அந்த முதல் கூட்டம். நன்மையின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய ஒரு கூட்டம் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஒரு கூட்டம், அதாவது முதல்ல தொடங்கினது ஒரு நபர், அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்ட்டு கடைசியாக என்ன ஆயிடுச்சு, ஒரு நூற்றி இருபத்தஞ்சி பேர் ஆயிட்டாங்க. இப்போ இந்த நூற்றி இருபத்தஞ்சி பேரும் என்ன பண்ணாங்க? நன்மையின் பக்கம் அழைக்கக்கூடிய அந்த வேலையை செஞ்சுட்டே இருந்தாங்க. அது என்ன நன்மை? உங்களை எல்லாம் படைச்ச இறைவன் ஒருத்தர் இருக்கான், இந்த மா இந்த வாழ்க்கைக்கு அப்புறம் இன்னொரு வாழ்க்கை இருக்குது, நான் இவர் அல்லாஹ்வுடைய தூதர். இப்போ இந்த மூணு விஷயத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய முதல் வேலையை ஒரு கூட்டம் செஞ்சது. இப்படி வேலை கூப்பிட்டு ஆளுங்க வந்துட்டாங்க. வந்தவங்களும் என்ன பண்ணுறது? இந்த வந்த கூட்டத்தை ட்ரைனிங் பண்ணாங்க. இந்த உண்மைகள், குர்ஆன் சொல்லக்கூடிய மற்ற உண்மைகள் இருக்குல்ல, ஈமான்னா என்ன, மனிதர்கள் மத்தியில் ஏற்றத்தாழ்வு இல்லை, புரியுதா? செல்வம்ங்கிறது, அதாவது இந்த பூமி வாழ்க்கை வந்து நிரந்தரம் இல்லை, நம்ம இதை விட மறுமைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ இந்த அடிப்படையில் அந்த மக்களுடைய ஆசைகள், அந்த பேராசை, பொறாமை, கொலை பண்ணக்கூடிய அந்த அந்த மோசமான எண்ணங்கள், பொய், இந்த ஏமாத்துக்கு வேலை, இது எல்லாத்தையும் விட அவங்களை தூய்மைப்படுத்தினாங்க. தூய்மைப்படுத்தி இந்த கூட்டத்தை வச்சு என்ன பண்ணாங்க? நன்மை ஏ ஏவுறது. நன்மை ஏவுறதுன்னா என்ன? ஒரு அரசாங்கத்தை இவங்க அமைச்சு அந்த அரசாங்கம் நல்ல விஷயத்த சொல்லும். அரசாங்கம் எப்பவுமே சொல்லிச்சுன்னா அது மக்கள் என்ன, மக்கள்கிட்ட என்ன ஆகும்? சீக்கிரம் போய் சேரும். புரியுதா? எப்பவுமே குர்ஆன் சொல்லக்கூடியது என்னன்னா, நன்மை ஏவுற வேலையை சாதாரண மக்களும் செய்யணும். அதை விட முக்கியமாக யார் செய்யணும்? அரசாங்கம் செய்யணும். அப்போ அரசாங்கம் செய்யும் போது என்ன நடக்கும்? வேலை ஈஸியாக நடக்கும். புரியுதா? அதே மாதிரி தீமையை விட்டு தடுத்த வண்ணம் அந்த மா அரசாங்கம் இருக்கும். அப்போ இந்த தீமை, அதாவது நன்மை ஏவி தீமை தடுக்கணும் அப்படின்னா இதை அரசாங்கம் செய்யணும். அரசாங்கம் ஒரு நாளில் உருவாயிராது, அதுக்கு மிக நீண்ட ஒரு காலகட்டம் தேவை, நிறைய மக்கள் தேவை. இப்போ டிஎம்கேல எத்தனை உறுப்பினர்கள் இருப்பாங்க? ஒரு கோடி பேர் இருப்பாங்க. அத்தனை பேர் இருக்க போய் தான் இன்றைக்கி டிஎம்கே ஜெயிச்சிருக்கு. முதல் முதல்ல திமுக தொடங்கும் போது ஒருத்தர் ஐடியா தான் வந்திருக்கும், ஒரு ஆளுக்கு தான் ஐடியா வந்திருக்கும். புரியுதா? மொத மொத பிஜேபி உருவாக்கும் போது முதல்ல ஒரு ஆளுக்கு தான் ஐடியா வந்திருக்கும். அப்போ அதெல்லாம் வந்திருக்குல்ல. அப்போ ஏன் மூமின்கள் ஒன்றா சேர்ந்து நல்ல ஒரு அரசியல் மாற்றத்தை நம்மளால் ஏற்படுத்த முடியல? ஏன்னா நமக்குள்ள போட்டி, நமக்குள்ள பொறாமை. ஆனால் அவங்க அவங்களுக்குள்ளேயும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு. ஆனால் பிரச்சனையெல்லாம் மறந்துட்டு அவங்க ஒன்றா இருக்கிறாங்க. புரியுதா? அவங்களுக்கு இருக்கிற அந்த பக்குவம் கூட நமக்கு இல்லை. அப்போ அதை அவங்கள விட நாம் பல நூறு மடங்கு கேடு கட்டோம். ஆனால் நாம் என்ன நினச்சிக்கிறோம்? நாம் மேலான இருக்கிறோம்னு நினச்சிக்கிறோம். சில விஷயங்கள்ல நாம் என்ன பண்ணிக்கிறோம்? நம்மளை நாமளே பெருமை அடிச்சுக்கிறோம். பாத்தியா அவன் நின்று ஒன்று கடிக்கிறான், நாங்கள் என்ன பண்ணுறோம்? நாங்கள் அதை விட பியூரு, நாங்கள் ஒன்று கடிச்சு சுத்தம் பண்ணுறோம். எப்படி இதெல்லாம் வந்து திமிரா நம்ம இது பண்ணுறோம். நாம் உண்மையிலே யார் தெரியுமா? கேடு கெட்டவங்க. ஏன் அவங்கெல்லாம் ஒரு கோடி பேர் ஒன்றா இருக்காங்க, நம்மளுது ஒரு கோடி பேர் ஒன்றா இருக்காங்களா? அந்தந்த ஜமாத் ஒரே இந்த மொஹல்லா பள்ளிவாசலுக்கு சுன்னத் ஜமாத்தில் ரெண்டு மொஹல்லா காக்காது. சுன்னத் ஜமாத்திலே எடுத்தீங்கன்னா மேல் மேல் தெரு மஸ்ஜிது கீழ் தெரு மஸ்ஜிதுன்னு வச்சுருப்பான். மேல் தெருவுக்கும் கீழ் தெருவுக்கு போட்டி இருக்கும். புரியுதா? சில மஸ்ஜிதெல்லாம் எந்த அளவுக்கு போட்டி இருக்குன்னா, இவன் லவுட் ஸ்பீக்கர் லைட்டாக வால்யூம் வச்சானா அவன் எக்ஸ்ட்ரா வைப்பான், இவன் ஒரு மணிக்கு தொழு வச்சான் அவனும் ஒரு மணிக்கே தொழு வைப்பான். அந்த மாதிரிலாம் கூட சில ஏரியாவில் இருக்கு. புரியுதா? அப்போது இப்போ குர்ஆன் என்ன சொல்லுது? முதல்ல நன்மையின் பக்கம் ஏவக்கூடிய ஒரு டீம் உருவாகணும். அந்த டீமு மற்ற முஸ்லீம்கள் எல்லாருக்கும் அது தாவா செய்யணும். தாவா செய்யும்போது என்ன நடக்கும்? எல்லா குழுவும், அதாவது எல்லாரும் என்ன ஆயிரும், அந்த தாவாவை ஏற்றுக்கிட்டா எல்லாரும் நல்லவங்களாக மாறிடுவாங்க. இதன் மூலமாக என்ன ஆயிரும்? ஜெயிச்சிருவாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். கடைசியாக என்ன சொல்கிறான்? எவர்கள் இப்பணியை செய்கிறார்களோ உண்மையிலே அவர்கள் தான் வெற்றியாளர்கள். புரியுதா? அப்போது இதிலே வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. தீமை தடுக்கிறோம்ல, தீமை தடுக்கிறதுலையும் மூணு லெவல் இருக்கு. ஒரு தீமையை தடுக்கணும்னு வச்சுக்கோ, எப்படி தடுப்பீங்க? முதல்ல முதல்ல மொதல் விஷயம் அது தீமைன்னு தெரியணும். அதானே தீமை தடுக்கிறேன்ட்டு போய் நீங்கள் நன்மையை தடுத்துட்டீங்கன்னா இப்போ முதல்ல அறிவை ஏற்படுத்தணும். எதெல்லாம் தீமை அப்படிங்கிற புரிதல் ஏற்படுத்திக்கணும், நம்பர் ஒன். அப்போ அந்த புரிதல் வரும்போதே கூடவே அது தீமைன்னு தெரிஞ்சதுன்னா நமக்கு என்ன வந்துடும்? மனசில் வெறுப்பு வந்துடும். இது தப்பான விஷயம், இதை நான் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று. இதுதான் ஈமானுடைய லெவல் ஒன். நம்பர் டூ, அடுத்தது வாயில சொல்கிறது. நீ மட்டும் புரிஞ்சுக்கிட்ட பார்த்துக்கிற, புரிஞ்சுக்கிட்டு இருந்தது இது வந்து கம்மி லெவல். அடுத்த லெவல் என்ன? இதெல்லாம் தப்பு, இது தப்பாக இருக்குது, இது தப்பாக இருக்குது, இது தப்பாக இருக்குது. அடுத்தது என்ன? வாயில பேசுறது. இது பேசும்போது நாலு பேருக்கு இது போய் மெசேஜாக போய் சேரும். இது லெவல் டூ. லெவல் த்ரீ என்ன தெரியுமா? மனசில் வெறுக்கிற, வாயிலையும் சொல்கிற, அடுத்தது அதை எப்படி இல்லாமல் பண்ணுறது, அதுக்கு நீ பிளான் பண்ணுறது. ஒன்ன மாதிரியே பத்து பேர் கூட்டாளியாக உருவாக்குறது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அதை ஒரு கட்சியாக உருவாக்குறது. அந்த கட்சியை வச்சு நீ என்ன பண்ணுறது? அதிகாரத்தை வாங்கிறது. அதிகாரத்தை பெற்று அதுக்கப்புறம் அந்த தீமையை இல்லாமல் பண்ணுறது. ஏன்னா சில தீமைகள் நீ ஒழிக்கணும்னு விரும்பினாலும் அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் ஒதி ஒழிக்க முடியும். இப்போ நீ சாராயம் குடிக்காமல் இருக்கலாம், யாரும் சாராயம் குடிக்க கூடாது, இனிமே இந்த தெருவில் சாராய கடை இருக்கக்கூடாதுன்னா உனக்கு என்ன வேணும்? அந்த இடத்துல உக்காந்துட்டு நீ பேசினா தான் உன்னால் என்ன பண்ண முடியும்? இது வந்து பண்ண முடியும். அதுக்கு நீ என்ன பண்ண, நாம என்ன பண்ணணும்? மக்கள்கிட்ட இதெல்லாம் தீமையாக இருக்குங்கிற பிரச்சாரத்தை நாம செய்யணும். இது பெரிய வேலை, புரியுதா? நீ வந்து நூறு பேரை சந்திச்சு செய்கிறேன்னு வச்சுக்கோ, அவங்க ஒரே ஒரு நியூஸ் சேனலில் ஆடை கொடுத்தாங்கன்னா அவங்க ஒரு லட்சம் பேர்த்துக்கு சொல்லிடுவாங்க அது சரின்ட்டு. நீ தப்புன்னு எதை சொல்றியோ அப்போது நீ நூறு பேர் செஞ்சால் பத்தாது, ஆயிரம் பேர் செய்யணும், பத்தாயிரம் பேர் செய்யணும். அப்போ தான் நாம் வந்து பதவி அதிகாரம் இல்லாத ஒரு ஒருவருடைய குரல் மக்கள்கிட்ட எப்போ போகும்? பெரிய நம்பரில் ஆட்கள் தொண்டர்கள் போய் பணியாற்றுனா தான் போகும். அப்போ பெரிய லெவலில் தொண்டர்கள் இன்றைக்கி நமக்கு இருக்கிறாங்களா இல்லையா? இருக்காங்க. ஆனால் வெட்டி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. யார்? முஸ்லீம்கள். முஸ்லீம்கள் எல்லாரும் சேர்ந்து அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க வைப்பதற்காக ஒரே லட்சியமாக கொண்டு ஒரே மாதிரி உழைச்சோம்னா நம்மளாம் என்ன ஆயிடுவோம்? குரான் மா குரானை அல்லாஹ்வுடைய கயிறை பிடிச்ச அந்த மனிதராக மாறுவோம். அப்படி மாறும்போது இந்த உலகமும் நல்லதாக மாறிடும். அப்போ நாம் போய் இன்னொரு இடத்துல போய் நம்ம இன்றைக்கும் முஸ்லீம் வந்து இன்றைக்கி அரசியலில் வரான். எதுக்கு வரான்? அசிங்கமாக இருக்குது. எதுக்கு வரான்? எனக்கு ஏதாவது கொடுங்கன்ட்டு வரான். இன்னைக்கு என்ன எதுக்கு வரான்? எனக்கு வந்து மெடிக்கல் சீட்டு வரல, எனக்கு வர வேண்டியது வரலன்னா. இன்றைக்கும் முஸ்லீமுக்கு மற்ற தீமையெல்லாம் பிரச்சனை கிடையாது. என்னைக்காவது முஸ்லீம்கள் வாயிலிருந்து இந்த மதுக்கடைகளை ஒழிக்கிறதுக்காக போராட்டம் அறிவிச்சு பார்த்துருக்கியா?
முஸ்லீம் ரோட்டில் போகிறாருன்னா என்ன அர்த்தம்? அவனை யாராவது ஒருத்தன் அடிச்சிருப்பான், என்னைக்கு எங்கேயாவது அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கும். முஸ்லீம்னால இன்னைக்கு பொது ஜனம் எப்படி பார்க்குறாங்க? கேவலமாக பார்க்குறாங்க. சுயநலவாதி, எந்த பொது பிரச்சனையும் இவங்க வரமாட்டாங்க, இதுக்கு ஒரு மேட்டர். அதுக்கு முதல்ல முஸ்லீம்கள் தங்களுக்குள்ள இருக்கிற அந்த மன அந்த கசப்புகளை ஒதுக்கிட்டு ஒன்று படணும். இந்த வேலை, அதாவது இந்த வேலைக்காக ஒன்று படும் போது எல்லாமே நடக்கும். அதுக்கு நிறைய ஆள் பலம் தேவை. அந்த ஆள் யார் உருவாக்கி கொடுப்பா? குரான் உருவாக்கி கொடுக்கும். எப்போ குரான் உருவாக்கும்? குரான் குரானுக்கு கட்டுப்பட்டு ஒவ்வொரு முஸ்லீமும் வாழ ஆரம்பித்தா எல்லா முஸ்லீமும் ஒரே மாதிரி இருப்பான். அவங்களுக்குள்ள பிரச்சனையே இருக்காது. பணக்காரனும் இருப்பான், ஏழையும் இருப்பான், வெள்ளையும் இருப்பான், கருப்பனும் இருப்பான், குண்டனும் இருப்பான், ஒல்லியாவும் இருப்பான். ஆனால் எல்லாரும் ஒன்றா இருப்பாங்க, சஹாபாக்கள் மாதிரி. புரியுதா? எல்லாருக்கும் ஒரு வேலை வரும்போது.